வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம வாதாமடக்கி கீரையை பத்தி தான் பார்க்க போறோம். இதுதான் அந்த மரம் பாருங்க, நல்லா பெருசா இருக்கு. நல்லா அடி மரத்துல இருந்து காட்டுறேன், அது எவ்வளோ பெருசுல இருக்குன்னு பாருங்க. நல்லா ரொம்ப அகலமா பெரிய பெரிய கிளையெல்லாம் போயிருந்துச்சு, எல்லாத்தையும் வெட்டி விட்டாச்சு. இப்போ அதுல இருந்து வந்து துளுத்து வந்திருக்கு. இதுதான் அந்த கீரை. நல்லா அந்த புளியங்கீ மரத்துல உள்ள அந்த கீரை இலை மாதிரியே இருக்கும். அது வந்து ரொம்ப அழுத்தமா இருக்கும், இது அதை விட கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். ஆனா இதை வந்து முருங்கைக்கீரை மாதிரி சுண்டி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் பல்லுக்கு அழுத்தமா இருக்கும், ஆனா ரொம்ப இனிப்பா தெரியும். அதனால முருங்கைக்கீரையோட சேர்த்து அப்படி வந்து அம்மா சுண்டி தருவாங்க. நல்லா சூப்பரா டேஸ்டியா இருக்கும். வாதத்தினால் உண்டாகிற அந்த உடல்ல ஏற்படுகின்ற வலி, கை கால் முடக்கம் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் நிறையான பேருக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் இந்த கீரை வந்து சரி பண்ணும். இப்போ நாம வந்து இதை குழம்பு வச்சு சாப்பிட போறோம். அதை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா தான் இப்போ வந்து இந்த சமையல் செய்யறாங்க. இதுக்கு வந்து எல்லாமே அம்மில வச்சுதான் அம்மா வந்து செய்வாங்க. இதுல நான் காஞ்ச மிளகாய் 8, ஒரு சின்ன துண்டு மஞ்சள், 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மல்லித்தூள். முழு மல்லியா இருந்தாலும் சரி மல்லித்தூளா இருந்தாலும் சரி அம்மில வச்சுதான் அரைப்பாங்க. நல்லா வாசமா டேஸ்டியா சூப்பரா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மா வீட்டுக்கு வந்துட்டாலே அடிக்கடி அம்மா இது மாதிரி ஏதாவது மூலிகை இலைகளை வச்சு அப்படிதான் சமைச்சு சாப்பாடு கொடுப்பாங்க. உடலுக்கு ஆரோக்கியமானதா தான் செய்வாங்க. நல்லா செமையா சூப்பரா இருக்கும். நல்லா கொர கொரப்பா மசிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அரைச்சா போதும். இப்ப இது கூட ஒரு 15 மிளகுக்கு போட்டு இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஓகே, நல்லா நைஸா அரைச்சாச்சு. எப்படி மைய நைஸா அரைச்சிட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி நம்ம நாளையெல்லாம் அரைக்க முடியாது. அதுக்கு அடுத்தது பறிச்சு வச்ச கீரைய கொட்டியாச்சு. நல்லா நல்லா இப்படி இந்த அளவுக்கு இறுக்க புடிச்சா அந்த கீரை எவ்வளவு வருமோ அந்த அளவுக்கு இந்த கீரை இருக்கு. இப்போ இதை வந்து கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு நாம வந்து நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். கீரையவும் அந்த மசாலாவோட சேர்த்து அம்மா நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டாங்க. இப்ப இது கூட ஒரு சின்ன முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு போட்டிருக்கோம். அடுத்ததா ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம். இப்ப இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளவுதான். இதையும் நல்லா அரைச்சாச்சு. இனி நாம இதை வலிச்சு எடுத்துக்கலாம். சுத்தமா வலிச்சு எடுத்துட்டு மிச்ச மீதி உள்ளத்தையும் நல்லா கொஞ்சமா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்ததா நாம வந்து குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப இதுல ஒரு புளிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊத்திருக்கோம். அடுத்ததா 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு அது பொரிஞ்சதும் அடுத்ததா 4 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாவே கட் பண்ணி போட்டுட்டு அதை நல்லா வதக்கிடலாம். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நாம அரைச்சி வச்ச மசாலாவை புளி கரைசலோட நல்லா சேர்த்து அப்படி இதோட அந்த பாத்திரத்துல ஊத்திக்கலாம். இந்த மசாலாவோட புளி கரைசலை சேர்த்து ஊத்துன இந்த புளியோட அளவு பாத்தீங்கன்னா 2 வாலாஞ்சி அளவு தான். இது வந்து விதையோட புளியோட சேர்த்து தான் கரைச்சது. இது நல்லா புளிக்கும். ஒரு வாலாஞ்சி அப்படிங்கிறது இந்த ஸ்பூன் இருக்கு பாத்தீங்களா, இந்த நீளத்துல இருக்கும் ஒரு வாலாஞ்சி புளி அப்படிங்கிறது. இது மாதிரி இவ்வளோ நீளத்துல 2 வாலாஞ்சி அளவு புளி கரைச்சி ஊத்திருக்காங்க. இந்த புளிய ஊற வச்சு இந்த அரைச்சி வச்ச மசாலாவோட சேர்த்து கரைச்சி அப்படிதான் இப்ப இதுல ஊத்திட்டு இப்ப இத மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவு கல்லு உப்பும் போட்டு கரைச்சி அப்படி ஊத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து நான் வீடியோவில் எடுக்கல. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஓகே, மூடியை ஓபன் பண்ணியாச்சு. நல்லா வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா இந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான், இனி சாப்பிடலாம். ஓகே, இப்ப இந்த கீரையை போட்டாச்சு. நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்ல கம கமன்னு நல்ல வாசமா இருக்கு. செம்மையா இருக்கு. அம்மாவே சொல்லிட்டாங்க. இனி நாம அரிசி விட வேண்டியதுதான். இந்த கீரையை சாப்பிடுறதால உடல்ல உள்ள வாத நீரை இது வெளியேற்றும். மூட்டு வலி, முடக்கு வாதம், கை கால் வலி, உடல் வலி அனைத்து பிரச்சனைகளையும் இது வந்து சரி பண்ணும். உடல் சூட்டையும் குறைக்கும். இதுக்கு வாத நாராயணன் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இது வந்து சாப்பிட்றதால சளி, இருமல் போன்ற கப நோய்களையும் கூட இது குறைக்கும். கல்லீரல், மண்ணீரல் இந்த வீக்கத்தையும் குறைக்கும். இதை வந்து குழம்பு வச்சும் சாப்பிடலாம், சுண்டியும் சாப்பிடலாம், துவையல் அரைச்சும் சாப்பிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.